என்னங்க காஃபி?
ம்,
எங்க உங்ககிட்ட தான் காஃபியை பிடிங்க. காலையில என்ன வேலைலாம் இருக்கு, பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு விடணும், இப்படி இருந்து பேப்பர் வாசித்துட்டு இருக்கீங்க.
காலையிலே கொஞ்ச நேரமாவது பேப்பரை நிம்மதியா வாசிக்க விடுறியா?
யார் உங்களை வாசிக்கண்டான்னு சொன்னா இந்த காப்பியை குடிச்சுக்கிட்டு வாசிக்க வேண்டியதானே. காஃபியை எத்தனை நேரம் காலையில இருந்து சூடாக்குறது? இந்தாங்க காஃபியை பிடிங்க. பேப்பரை வாசிக்க விடலையா, ஒரு நாள் நிம்மதியா வாசிக்கலன்னு சொல்லிடுவாவ. யார் வாசிக்கண்டான்னு சொன்னா காப்பியை குடிச்சிட்டு எடுத்துட்டு வாசிக்க வேண்டியதானே.
சரி சரி, விடு விடு. இனி காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் இதையே சொல்லி என்ன ஏசிக்கிட்டே இருப்பா.
நாளையில இருந்து காஃபி எல்லாம் நான் போட்ட உடனே கொடுப்பேன். குடிச்சா குடிங்க, ரெண்டாவது மூணாவது நேரம் சூடாக்குற வேலையெல்லாம் இனி கிடையவே கிடையாது.
சரி சரி, கோபப்படாத. லின்சி, கொஞ்சம் இங்க வாயா.
என்னங்க சொல்லுங்க, எனக்கு அடுப்புல என்ன வேலைலாம் இருக்கு?
ஒரு நிமிஷம் இதுல வந்து உட்காரு, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னங்க சொல்லுங்க, நேரம் ஆகுது, பிள்ளைய ஸ்கூலுக்கு விடணும், அதுக்கு முன்னாடி சமையல் வேலையெல்லாம் முடிக்கணும்.
லின்சி, நம்ம ஜெஸ்ஸிக்கு டெலிவரி எந்த மாசம்? இந்த மாசம் தானே?
ஆமாங்க, இந்த மாசம் தான், இந்த மாசம் லாஸ்ட்னு சொன்னா.
அப்புறம் எதுக்கு அவ இன்னும் நம்ம வீட்டுக்கு வரல?
நான் என்ன அவளை கூப்பிடாமையா இருக்கேன்? எத்தனை தடவை கூப்பிட்டாச்சு, அவ தான் வரமாட்டுக்கா. அவளுக்கு இங்கே விட அங்கதான் பிடிச்சிருக்கான், அதனால நான் லாஸ்ட் டைம்ல வாரேமான்னு சொன்னான்.
இதுக்கு மேல எங்க நாள் இருக்கு? இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள் தான் இருக்கு இந்த மாசம் முடியதுக்கு. கூப்பிட்டு அவளை. அவங்க மாமா மாமியில என்ன நினைப்பாங்க நம்மளை பத்தி?
நீங்க வேணா ஒருக்கா கூப்பிட்டு பாருங்க, நான் நிறைய டைம் கூப்பிட்டாச்சு, அவ வாரேமா வாரேமான்னு சொல்றா, ஒரு நாள் இன்னைக்கு வாரேன்னு சொல்ல மாட்டேக்கா.
சரி லின்சி, இன்னைக்கு என்ன இருக்கோ கால் பண்ணி பாரு, என்ன சொல்லுதா எப்படி கதை அப்படிங்கறத கேட்டு சொல்லு என்ன.
ஆ சரிங்க, பிள்ளைய ஸ்கூலுக்கு விட்டுட்டு அவளுக்கு ஃபோன் பண்ணி பேசுறேன். இப்போ கொஞ்சம் அடுப்புல வேலை இருக்கு.
காலையில எல்லாரும் வாக்கிங் போறாங்க, நம்மளால மட்டும் தொடர்ந்து வாக்கிங் போகவே முடியல. கொஞ்ச தூரம் நடக்கிறதுக்குள்ள எப்படி மூச்சு மூச்சுன்னு இருக்கு.
ஜூலிமா, ஸ்கூலுக்கு நேராச்சு, சீக்கிரம் வா.
என்னது, ஸ்கூலுக்கு நேரம் ஆயிட்டா? இப்பதானே வாக்கிங்னு வெளிய வந்தேன். என்ன எக்ஸசைஸ் தான் முடிக்கணும், இப்பவே அம்மா கூப்பிடுறாங்க.
ஜூலிக்கு இன்னும் பொறுப்பே வரல. எவ்வளோ நாள் சொல்லியாச்சு, காலையில எழும்பணுமா, வேலையை பார்த்தோமா, கரெக்டான நேரத்துக்கு ஸ்கூலுக்கு போமான்னு சொல்லியாச்சு. அது இது அப்படி இப்படி நின்று என்னைக்கும் ஸ்கூலுக்கு லேட்டாக தான் போறா. ஜூலிமா,
அம்மா எதுக்கு எவ்வளவு சவுண்டா கூப்பிடுறாங்க? ரொம்ப நேரம் ஆயிட்டோ. நம்ம ஏழு மணிக்கு வெளிய வந்துட்டோம்ல, எட்டரைக்கு ஸ்கூலுக்கு போனா போதும். எதுக்கு அம்மா இவ்ளோ அவசரமா கூப்பிடுறாங்க? உள்ள போய் பாப்போம். எம்மா, மணி எட்டு தானமா ஆகுது, எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
ஸ்கூலுக்கு எட்டரைக்கு போகணும். இப்ப குளிச்சாதான் எட்டரைக்கு போக முடியும். என்ன நீ வெளியே நின்னுகிட்டே இருந்தானா? காலையில புக் எடுத்து கொஞ்சமாவது படிக்கிறியா?
சாயங்காலமும் படிக்கணும், காலையிலயும் படிக்கணுமா? இது என்ன நியாயம்?
சாயங்காலம் படிச்சதை காலையில ஒருக்கா ரிவைஸ் பண்ணனா ஸ்கூல்ல போய் கொஸ்டின் கேட்கும்போது ஈஸியா சொல்லலாம்ல. காலையில ஒருக்கா படிச்சா என்ன? ஃபுல்லா வெளியே இருந்து விளையாடிக்கிட்டே தான் இருக்கா.
எம்மா, நீங்க பாத்தீங்களோ? சும்மா சும்மா இப்படி சொல்லாதீங்க. காலையில எழும்பி எங்க பிடி சார் எக்ஸசைஸ் பண்ண சொல்லிருக்காங்க, வாக்கிங் பண்ண சொல்லிருக்காங்க. நான் அதை தான் பண்ணுனேன், விளையாடுவேன்னு சொல்றீங்க.
சரிம்மா, காலையில அம்மாக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. இந்த பாத்திரத்தை மட்டும் கழுவிட்டு போய் குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு போ. அம்மா கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
என்னம்மா சொல்றீங்க? இப்ப போய் பாத்திரம் கழுவ சொல்றீங்க? என்னால முடியாது, நான் ஸ்கூலுக்கு போகணும், டைம் ஆயிட்டு.
என்னைக்காவது எப்பவாவது ஒரு ஹெல்ப் ஆவது அம்மாவுக்குன்னு பண்றியா நீ? ஒரு நேரமும் ஒன்றும் பண்ண மாட்டா. ஹெல்ப் வேலை செய்யணும்னு சொன்னா படிக்கணுங்கணும், அதெல்லாம் ஸ்கூலுக்கு போகணுங்கணும். இப்படி எப்படியாவது சொல்லி சொல்லி போகணும், அப்படிதானே?
ஆமா, அப்ப தானே வேலை செய்யாம தப்பிக்க முடியும். ஏம்மா இப்படி முறைக்கிறீங்க?
போமா போ, குளிச்சுட்டு ஸ்கூலுக்கு போ. இந்த எக்ஸாம்ல ரிசல்ட் எப்படி வருதுன்னு பாப்போம். மார்க் மட்டும் கம்மியா இரு, ரெண்டு காத்தையும் பிடிச்சி திருக்கி மேல தொங்க விட்டுறேன்.
பாத்திரமே கழுவிருக்கலாம் போல.
வர வர ஒரு பிள்ளையிலும் ஒரு சொல்லும் கேட்க மாட்டுக்கு.
ஜெஸ்ஸி, உனக்கு இப்போ உடம்புக்கு எப்படி இருக்கு? பரவாயில்லையா?
என்ன பார்த்தா எப்படிங்க இருக்கு? நல்லா தானே இருக்கேன்.
பாக்குறதுக்கெல்லாம் நல்லா தான் இருக்கா ஜெஸ்ஸி. உடம்புக்கு உனக்கு எப்படி இருக்கு? உள்ளெல்லாம் நல்லா இருக்கா? பேபி மூமெண்ட்லாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? வீட்டுக்கு போகணும் போல இருந்தேன்னா சொல்லு, நான் வேணா கொண்டு விடுறேன்.
வேண்டாங்க, எனக்கு அங்க போக இஷ்டமே இல்லை. நான் இங்கேயே இருக்கேன். நாளை கழிச்சு வாக்கில் போகலாம். அதுக்கு அடுத்த நாள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிக்கலாம்.
ஜெஸ்ஸி, உங்க வீட்டுக்கு போனீங்கன்னா உங்க அம்மா உனக்கு விருப்பமானதெல்லாம் செஞ்சு தருவாங்க. உனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஃப்ரீயா ஏதாவது கேட்கணும்னா கூட கேட்டுக்கலாம்ல.
ஆமாங்க, செஞ்சு தருவாங்க. ஆனா அத்தையும் எல்லாம் செஞ்சு தராங்க. அப்புறம் எதுக்கு அங்க போயிட்டு இங்கேயே இருந்துக்கிறேனே. ஜெஸ்ஸிமா, காலையிலுக்கு உனக்கு என்ன வேணும்னு சொன்னா அத்தை பண்ணிடுவேன். காலையில காஃபி குடிச்சியா? அத்தை காலையில காஃபி குடிச்சிட்டேன். காலையில நீங்க என்ன பண்றீங்களோ அதுவே பண்ணுங்க. எனக்குன்னு எதுவும் ஸ்பெஷலா பண்ணண்டாம். உனக்கு ஏதாவது சாப்பிடணும் போல இருந்தனா சொல்லு ஜெஸ்ஸி, நான் பண்ணி தரேன். இல்ல அத்தை, அப்படி எதுவும் இல்லை. எனக்கு ஏதாவது சாப்பிடணும் போல இருந்தேன்னா நான் வந்து உங்ககிட்ட கேட்குறேன். ஜெஸ்ஸி, நான் கேட்கேன்னு தப்பா நினைக்காத. உனக்கு இங்க எல்லாம் கம்ஃபர்டபுளா இருக்கா? சப்போஸ் உனக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு போகணும் போல இருந்துச்சுன்னா அத்தை ஒன்றும் சொல்ல மாட்டேன், நீ போகலாம்.
நானும் அதை சொல்லிட்டு இருக்கேன். உனக்கு உங்க அம்மா வீட்டுக்கு போகணும் போல இருந்தா என்கிட்ட சொல்லுன்னு. அவ இல்லைன்னு தான் சொல்லிட்டு இருக்கா.
சரிம்மா ஜெஸ்ஸி, அத்தை போன்னு சொல்லலை. உனக்கு போகணும்னு ஆசையா இருந்ததுன்னா நீ போ. நான் உன்னை இங்கே இருன்னு சொல்ல மாட்டேன். இல்லைன்னா நீ இருந்துக்கோ, அத்தை பார்த்துக்குவேன்னு. ஆ சரி அத்தை.
லின்சி, ஜெஸ்ஸிக்கு ஃபோன் பண்ண சொன்னல, ஃபோன் பண்ணியா?
இப்போதாங்க வேலையெல்லாம் முடிஞ்சு, அதான் இப்போதான் ஃபோன் எடுத்துட்டு வந்திருக்கேன். இனிதான் பண்ணணும்.
சரிம்மா, அவட்ட ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை கேளு எப்போ வாரான்னு.
சரிங்க, நான் ஃபோன் பண்றேன்.
ஜெஸ்ஸி, போன் அடிக்குதுலா, யாருன்னு பாரு.
ஆ சரிங்க. ஹலோ. ஆ அம்மா, எப்படி இருக்கீங்கம்மா? நாங்க நல்லா இருக்கோம்மா. அங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா? அப்பா தங்கச்சி எல்லாரும் நல்லா இருக்காங்களா? பாட்டி தாத்தா கால் பண்ணாங்களாம்மா? ஜெசிமா, இங்க எல்லாரும் நல்லா இருக்கோமா. உனக்கு டேட் எப்பமா கொடுத்துருக்காங்க? இந்த மாசம் லாஸ்டா? ஆ சரிம்மா. நீ எப்போ வர? அப்பா உன்னை கேட்க சொன்னாங்க. சரிம்மா, அப்ப நாளைக்கு வரியா? ஆ சரிம்மா, வச்சிடுறேன்.
லின்சி, ஜெஸ்ஸி என்ன சொன்னா?
எங்க ஜெஸ்ஸி நாளைக்கு வாரேன்னு சொல்லியிருக்கா.
ஆ சரி லின்சி, பிள்ளைக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்து வை. என்ன ஆ என்னைக்கு டெலிவரின்னு சொன்னா?
ஏங்க, அவ நாளைக்கு மறுநாள் ஹாஸ்பிட்டல் போகணும்னு சொல்லியிருக்கா. அப்புறம் டாக்டர் என்ன சொல்றாங்களோ அதை பொறுத்து எல்லாம் பண்ணணும்னு சொன்னா.
லின்சி, ஃபர்ஸ்ட் ஆபரேஷன் அப்படிங்கறதால ரெண்டாவது ஆபரேஷன் தானே பண்ணுவாங்க?
ஆமாங்க, ரெண்டாவதும் ஆப்ரேஷன் தான் பண்ணுவாங்க. பாவம், ஃபர்ஸ்ட் பேபியை பெத்துட்டு வரதுக்குள்ளேயே அவளுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டா. இனி என்ன பண்ண போறாளோ தெரியல.
சரி லின்சி, என் கையில இப்போ கொஞ்சம் பணம் இல்ல. ஆபரேஷன்னா எப்படியும் கொஞ்சம் பணம் தேவைப்படும்ல. நான் கொஞ்சம் பணம் ஏற்பாடு பண்ணிட்டு வரேன்னு.
ஆ சரிங்க. ஜெஸ்ஸி, ஃபோன்ல யாரு? அத்தை, எங்க அம்மா தான் கால் பண்ணாங்க. அங்க வர சொல்றாங்க அத்தை. அப்படியாம்மா, அவங்களுக்கும் ஒன்ன பார்க்கணும்னு ஆசையா இருக்கும்ல, டிங்கு கூட விளையாடணும்னு ஆசையா இருக்கும். நீ வேணா போனா போமா.
ஜெஸ்ஸி, ஆமா, இவ்ளோ நாள் இங்க இருந்துட்டான். இனி ரெண்டு நாள்ல டெலிவரி இருக்கு. இன்னும் இங்கேயே இருந்துகிட்டு இருந்தா அவங்களுக்கும் அவங்க கூட இருக்கணும்னு ஆசையா இருக்கும்ல. அதனால நம்ம இன்னைக்கு போமா?
இல்லைங்க, நாளைக்கு வேணா போவோம், இன்னைக்கு வேண்டாம். எல்லா ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கணும்ல, என்னென்ன வேணும் எல்லாம் பார்த்து எடுத்து வைக்கணும். அதனால நாளைக்கு போவோம் என்ன?
ஆமா பத்தியா, நான் மறந்தே போனேன். ஆபரேஷனுக்கு என்னென்ன தேவை, ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது என்னென்ன தேவை எல்லாம் எடுத்து வைக்கணும்ல.
ஆமாமா ஜெஸ்ஸி, என்னென்ன வேணுமோ மறக்காம பார்த்து எடுத்து வை என்ன? சரி அத்தை. ஜெரி, உன்கிட்ட பணம்லாம் இருக்கா? இல்லைன்னா சொல்லு, அப்பா கிட்ட சொல்லி வாங்கி தரேன்.
இப்போதைக்கு இருக்குமா, எதுவும் தேவைன்னா நான் கேக்குறேன்.
சரிம்மா, நான் காலையிலேக்கு டிஃபன் பண்றேன் சரியா? புட்டும் பயிரும் வைக்கிறேன், போதும்ல உனக்கு? சரி அத்தை, நானும் புட்டும் பயிரும் தான் கேட்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல எல்லாம் முடிச்சிட்டு கூப்பிடுறேன் என்னம்மா? அதட்டு நீ ரெஸ்ட் எடு. என்னங்க அத்தை ரொம்ப நல்லா கவனிக்கிறாங்களா?
ஆமா ஜெஸ்ஸி, அவங்களுக்கு குட்டி பிள்ளைங்களா ரொம்ப விருப்பம். பேபி பிறக்க போகிறங்கிற சந்தோஷத்துல உனக்கு என்ன வேணும் என்ன வேணும்னு பார்த்து பார்த்து செய்யறாங்க.